Vaanavil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியை நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அணிகுண்டலமும் ருத்ராட்ச மாலையும் ஆகமைந்துள் மணித்துளிதமும் திமிர்துரு கைத்தான் மருங்கிலுற பின்னை நீங்கிடு தண்டாயுதமேந்தி என் பிழை பொறுத்து பணிகொண்டு அருள் செய் வடவணி பக்தி பாக்கியமே என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய சிறப்பு பதிவை காண்போம். இன்றைய சிறப்பு பதிவில் நாம் காண இருப்பது பொங்கல் திருநாள் சிறப்பு. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் திருநாள் நான்கு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. தமிழர்களின் பாரம்பரிய திருநாளில் சிறப்பு, உலகம் ஃபுல்லாக கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நன்றி கடன் செலுத்துவதில் தமிழனுக்கு நிகர் யாருமே இல்லை. ஆதிக்குடி தமிழன்தான். உலகத்திற்கே கலாச்சாரத்தையும் நன்றியையும் கற்றுக் கொடுத்த இனம் தமிழினம் என்பதை உணர்த்தும் பொருட்டு நாம் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள் தான் இந்த பொங்கல் திருநாள். இதில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா போகி, போகி பண்டிகை, அதுக்கடுத்து தைப்பொங்கல், சூரிய பொங்கல், அதுக்கடுத்து மாட்டுப் பொங்கல், அதுக்கடுத்து காணும் நாள். இப்படி நாளாக நம்ம பிரிக்கிறோம். முதல் நாள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா போகி. போகினா என்ன அப்படின்னா பழையன கழிதலும் புதியன புகுதலும் போகி திருநாள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த போகியில் நம்ம என்ன பண்ண போறோம்னா பழைய பொருட்கள் வீடை சுத்தம் பண்ணி வீட்டுக்கு வெள்ளை அடித்து அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் இந்த சனி தோஷம் எங்கே ஏற்படுது, சனி எங்கே பிடிக்கிறாரு அப்படின்னா எங்கெல்லாம் குறையாக இருக்கிறதோ, ஒரு முடிக்காத வீடு, ஒரு பொக்க போறான வீடு. அந்த காலத்தில் பொக்க போகிற அடைக்கணும்னு மண் வீட்டில் கூட மண் சார்ந்து வச்சு மொழுகி அதுக்கு மேலே வந்து சுண்ணாம்பு அடிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சிமெண்ட் வீடு, கார வீட்டுக்கு நம்ம வந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் எங்கெல்லாம் உங்களுக்கு இந்த ஓட்டைகள் இருக்கிறதோ, புழு பூச்சிகள் உங்களுக்கு தீயது தரக்கூடிய விஷயங்கள் எங்கெல்லாம் வருகிறதோ அங்கெல்லாம் வந்து சனி பகவான் உங்களை பிடித்து ஆட்டி படைப்பார். நளமகாராஜாவை காலில் வந்து ஊசி முனை இடத்துல பிடிச்சதாக வரலாறு உண்டு. அப்போ இந்த பொங்கல் திருநாள்ல நம்ம என்ன பண்ணுறோம், முதல் நாளாக இருந்த போகி நாளில் சனி தோஷத்தை போக்கக்கூடிய விஷயங்கள், வீட்டை ஒழுங்குபடுத்துவது, வாழ்க்கையை ஒழுங்குபடுத்துவது, எதெல்லாம் நமக்கு பழைய தேவையில்லாமல் இருக்குதோ அதெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு, அதெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுட்டு, அதெல்லாம் தூக்கி எரிச்சிட்டு, பழைய பொருட்களை, பழைய உடைகளை, பழைய தேவையில்லாத பொருட்களை எல்லாம் தூக்கி போட்டுட்டு புதிய பொருட்களை சேமித்து புதிய பொருட்களை கொண்டு வந்து புதிய வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள் தான் இந்த போகி திருநாள். இந்த போகி திருநாள் இந்த ஆண்டு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புதன்கிழமை வருகிறது. மார்கழி மாதம் முப்பதாம் நாள், மார்கழி மாதம் கடைசியில். இதில் பல இடத்துல வெவ்வேறு மாதிரியாக வழிபாடுகள் இருந்தாலும் பொதுவான வழிபாடு என்னன்னா பழையன பழைய பொருட்களை எல்லாம் எரித்து விட்டு புதிதாக அம்மனுக்கு படையலிட்டு, மாரியம்மனுக்கு அதில் வந்து அசைவம் சமைக்கிறவங்களும் இருப்பாங்க, கருவாடெல்லாம் வச்சு படைப்பாங்க. அம்மனுக்கு படையலிட்டு போகியை நிறைவு செய்து நம்ம அம்மனுடைய காப்பு கயிறை கையில் கட்டி கொள்ளக்கூடிய ஒரு அற்புத திருநாள் தான் இந்த போகி திருநாள். இன்று மாலை போகி அன்னைக்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாலை ஆறு பதினைந்துலேருந்து ஏழு பதினைந்து வரைக்கும் மாரியம்மனுக்கு படையலிட்டு நம்ம என்ன பண்ணோம், அந்த காப்பு கயிறை கட்டிக்கலாம். காப்புங்கிறது என்ன?
உங்களை நீங்கள் நெறிப்படுத்திக் கொள்வதற்காக, உங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாடு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பழைய பொருட்களை, பழைய தீய எண்ணங்களை, தீய விஷயங்களை எல்லாம் எடுத்துவிட்டு புதிய எண்ணங்களை விதைத்து, எதிர்மறை ஆற்றலை எடுத்துவிட்டு நேர்மறை ஆற்றலை எடுத்து வாழ்க்கையை சரியாக எடுத்து செல்லும். பழைய காலத்தில் செஞ்ச தப்புலாம் இனிமேல் நான் செய்ய மாட்டேன், பழைய விஷயங்களில் செய்த பிழைகளை இனிமேல் செய்ய மாட்டேன், தவறான பொருட்களை பயன்படுத்த மாட்டேன், வீணா போன பொருட்கள்லாம் தூக்கி போட்டு புதிய பொருட்களை பயன்படுத்துவேன், புதிய விஷயங்களில் கவனம் செலுத்துவேன், ஆரோக்கியமாக இருப்பேன், பிள்ளைகள் நல்லா படிப்பது, கணவர்மார்கள் நல்லா சம்பாதிப்பது, ஒழுங்காக வேலைக்கு போவது, ஒழுங்காக இருப்பது, பெண்கள் நல்லா சமைத்து குடும்பத்தை பார்த்துக் கொள்வது, பொறுப்புள்ள கணவனாக, பொறுப்புள்ள மனைவியாக, பொறுப்புள்ள பிள்ளைகளாக, பொறுப்புள்ள சமுதாயத்தினோட மனிதனாக ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு அடியெடுத்து வைக்கும் ஒரு அற்புத நாள் இந்த போகி திருநாள். இந்த போகி திருநாளில் இன்னைக்கு மாலை ஆறு பதினைந்து ஏழு பதினைந்து வரை அம்மனுக்கு படையலிட்டு காப்பு காப்பு கயிறு அணிந்து உங்களுடைய போகி திருநாளை வரவேற்று அம்மன் அருளால் சிறப்பாக கொண்டாடுங்கள். அடுத்தது பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை காலை சூரிய பொங்கல். இந்த சூரிய பொங்கலை பொறுத்தவரை சூரிய பகவான் ஒரு ஜீவராசி உயிர் வாழ வேண்டும் என்றால் அதற்கு மிக முக்கியமானது சூரிய பகவானுடைய அருளாசி. சூரிய பகவானுடைய அருளாசி இல்லாமல் எந்த ஒரு ஜீவராசியும் வாழ முடியாது. சூரிய ஒளி இல்லைன்னா செடி மரம் கொடி எதுவும் வாழ முடியாது. அதே மாதிரி மனித உயிர்கள் வாழ முடியாது. அந்த சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தக்கூடிய உலகறிந்த ஒரு பண்டிகை தான் இந்த சூரிய பொங்கல். காலையில என்ன பண்றோம், வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு கரும்பு வச்சு மண்பானை வைத்து படையல் மண்பானை வைத்து பொங்கலிட்டு, பொங்கலிடக்கூடிய நேரம் அப்படின்னா வியாழக்கிழமை, தை முதல் நாள் வியாழக்கிழமை காலையில ஏழு முப்பதுக்கு பிறகு ஏழு நாற்பத்தி ஐந்துலேருந்து எட்டு நாற்பத்தைந்து வரைக்கும் பொங்கல் வைக்கலாம். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்தவரை ஏன்னா ஒன்பது டு பத்தரை குளிகை காலம் தொடங்கிவிடும். அந்த ஒன்பதே கால் டு பத்தே கால் வரைக்கும் பொங்கல் இடலாம். குளிகையில் பொங்கல் இடுவது என்பது உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வசந்தத்தை தரும். ஒரு சிலர் நான் குளிகையில் விட மாட்டேங்க, அப்போ நான் பத்தே காலுக்கு இது பத்தரைக்கு மேலே நான் பொங்கல் இட்டுக்கிறேன், சந்தோஷம். ஆனால் காலையில் ஏழு நாற்பத்தைந்து எட்டு நாற்பத்தைந்து வரைக்கும் பொங்கல் எடுக்கலாம். அப்பயே நீங்கள் பொங்கலிட்டு அப்பயே நீங்கள் வழிபாடு செய்துக்கலாம். குளிகை நேரத்திலும் பொங்கலிட்டு வழிபாடு செய்யலாம். குளிகை என்பவர் சனி பகவானுடைய கடாட்சம். அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ஐஸ்வர்யம் தான் கிடைக்கும். சூரிய பகவானை வழிபட்டு சூரியனுக்கு காயத்ரி சொல்லுங்க. ஓம் அஸ்வத்த ஜாயத்மி பத்மஹஸ்தாதிமி தன்னோ சூரிய பிரசோதயாத் என்று சூரிய பகவானுடைய காயத்ரி சொல்லி வீடு என்றும் ஐஸ்வர்யமாக இருக்க வேண்டும், என்றும் இறையர்களோடு இருக்க வேண்டும், அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த தை திருநாள் பொங்கல் திருநாளை வரவேற்று கொண்டாடுங்கள். காலை பொழுதுல பொங்கல் இடுங்க. மாலை பொழுதுல சந்தோஷமா பொங்கல். ஃபர்ஸ்ட் பொங்கல் இடும்போது என்ன பண்றாங்கன்னா படையலிட்டு வெண்பொங்கல் இட வேண்டும், அப்புறம் சக்கரை பொங்கல் இடணும். அந்த வெண்பொங்கல்ல கண்டிப்பா சாப்பிடணும். வெண்பொங்கல் சாப்பிடணும், சக்கரை பொங்கல் சாப்பிடணும். எல்லா நாளும் நம்ம பொங்கல் சாப்பிடுவதில்லை. பொங்கல் திருநாள் சூரிய பகவானை வழிபட்டு அந்த சூரியனோட அந்த அந்த கதிர்கள் அந்த பொங்கல்ல படும். நம்ம வெளியில வாசல்ல வந்து வாச பொங்கல்னு சொல்லுவோம், வாசல்ல இடுவோம். அந்த கதிர்கள் அந்த பொங்கல்ல படும். ஒளி கதிர்களோடு அந்த பொங்கலை சாப்பிடும்போது சூரியனோட அருளாசி முழுமையாக கிடைக்கும் நமக்கு. அந்த திருநாள் தான் இந்த பொங்கல் திருநாள். இந்த ஆண்டில் என்ன சிறப்புன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறை ஆள்வதே சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவானின் கடவுளாக இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் தான் இந்த ஆண்டை ஆள்கிறார். ஆனால் இந்த ஆண்டு எந்த ஆண்டை விட சூரியனுடைய அருளாசி அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. இந்த ஆண்டில் சூரிய பொங்கலை சரியாக வைத்து அந்த பொங்கலை சாப்பிட்டு, வெண்பொங்கலை சாப்பிடும்போது எந்த காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். சக்கரை பொங்கலை சாப்பிடும்போது எந்த காரியத்திலும் பண வருவாயும் சுகமான வாழ்க்கையும் கிடைக்கும். இது ரெண்டையும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள். இந்த தைப்பொங்கல் திருநாளில் பொங்கலிட்டு சூரிய பகவானை வழிபட்டு நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல், பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெள்ளிக்கிழமை, தை மாதம் இரண்டாம் தேதி மாட்டுப்பொங்கல். இந்த மாட்டுப்பொங்கல் என்பது காலையில் மாடுகள்லாம் சுத்தம் பண்ணி கழுவி உறவுகளோடு பொங்கலை கொண்டாட வேண்டும். ஊரில் திருவிழா வைப்பாங்க, திருவிழாவில் கலந்துக்கலாம். விளையாட்டு போட்டிலாம் வைப்பாங்க, விளையாட்டு போட்டியில் கலந்துக்கலாம். அப்போ மாடுகளை சுத்தம் செய்வதோடு வீடுகளையும் சுத்தம் செய்து வீடுகள் தோரணம்லாம் கட்டி மாட்டுப்பொங்கலை வரவேற்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மாடுகள் என்பவைகள் நமக்கு விவசாயத்தில் பயன்படக்கூடிய ஜீவராசிகள். அதனால தான் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஆடு மாடெல்லாம் எங்கடா பல்லு விளக்குது, ஆடு மாடு ஃபஸ்ட்டு எங்கே பேசுது, பேசுனாதான் அந்த மூச்சு காற்று வெளியே போகும்போது வாய் துர்நாற்றம் அடிக்க ஆரம்பிக்கும். ஆடு மாடுகளுக்கெல்லாம் எங்கே வாய் துர்நாற்றம் அடிக்கிறதா? அடிக்காது. காரணம் அது பேசலை. அதனால தான் துர்நாற்றம் அடிக்க அடிக்கக்கூடிய மனித இனமானது நம்ம பல்லு விளக்குறோம் காலையில் எழுந்துச்சு. அந்த ஜீவராசிகள் வாய் பேச முடியாத நமக்கு நன்றி கடனாக உழைக்கக்கூடிய அந்த ஜீவராசிகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய திருநாள் தான் மாட்டுப்பொங்கல். அதில் ஜல்லிக்கட்டு வேற இருக்கும். தன்னுடைய வீரத்தை பறைசாற்றக்கூடிய ஒரு திருநாள், தமிழனுடைய வீரத்தை காலை அடக்கி பறைசாற்றக்கூடிய திருநாள். சேவல் சண்டை இருக்கும், அது மாதிரி ரேக்லா ரேஸ் மாட்டு வண்டி போட்டிலாம் இருக்கும். இதிலெல்லாம் என்ன பண்ணணும்னா, இது எல்லாம் உங்களை மனதளவில் சந்தோஷமாக வைத்துக் கொள்ளக்கூடிய திருநாள். அந்த திருநாளில் கூட தமிழன் என்ன பண்ணுறான்னா நன்றி செலுத்தும் திருநாளாக வச்சுருக்கான். அதுதான் வந்து நம்முடைய பாரம்பரியம். பாரம்பரியமான உடை அணிங்க. பாரம்பரியமான உடை அணிவது என்பது உங்களை ஆரோக்கியமான மனநிலைக்கு எடுத்துச் செல்லும் ஒரு அற்புதமான வழிபாடு, வழிமுறைகள். இதில் என்ன பண்ணணும்னா, இந்த பொங்கல் திருநாளில் மாடுகள்லாம் சுத்தம் பண்ணி மாலை பொழுதில் மாலை ஆறு பதினைந்திலிருந்து ஏழு பதினைந்து வரை மாட்டு பொங்கல் கூவுவதற்கு பொங்கலோ பொங்கல் மாட்டுப் பொங்கல் என்று தாளம் அடித்து கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த மாட்டுப்பொங்கல் திருநாள். இன்று மாலை ஆறு பதினைந்து ஏழு பதினைந்து வரைக்கும் நீங்கள் மாட்டுப்பொங்கல் வைக்கலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா நேரத்திலே கூட வச்சுருவாங்க. நாலரை டு ஆறு பிரதோஷ காலத்தில் கூட வைக்க வைப்பாங்க. அது ஒன்றும் தவறு இல்லை. ஆறே கால் டு ஏழே கால் மாட்டுப்பொங்கல் வைக்க ஒரு இனிமையான நேரம். இந்த நன்னாளில் மாட்டுப்பொங்கல் இட்டு மாடுகளை நன்றி செலுத்தி, மாடுகளுக்கு நன்றி செலுத்தி மாடுகளை போற்றக்கூடிய ஒரு அற்புத திருநாளை சிறப்பாக கொண்டாட வாழ்த்துக்கள். அடுத்த நாள் காணும் பொங்கல் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சனிக்கிழமை தை மாதம் மூன்றாம் தேதி காணும் பொங்கல். காணும் பொங்கல்னு ஏன் வச்சான்னா, ஃபஸ்ட்டு நாள் பழசெல்லாம் தள்ளிட்டோம், புதிய வாழ்க்கைக்குள்ளார அடி எடுத்து வைக்கிற தை பிறந்தால் வழி பிறக்கும். அடுத்த நாள் நமக்கு உயிர் மூச்சுக்காற்றையே கொடுக்கக்கூடிய ஜீவராசிகளை வளர்க்கக்கூடிய சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்திட்டோம். அதுக்கடுத்து விவசாயத்திற்கு பயன்படக்கூடிய நம்ம வாழ்க்கை ஒன்றி போன கால்நடைகளுக்கு நன்றி செலுத்திட்டோம், மாட்டுப்பொங்கல். அதுக்கடுத்து உறவுகள். உறவுகள் என்பது ஒரு சொத்து. இந்த காலத்தில் இளம் தலைமுறை பிள்ளைகள் இந்த உறவுகளை தான் விட்டுட்டாங்க. அப்போ இந்த உறவுகள் என்பது வேணும். அக்கா, தங்கச்சி, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மச்சான், எல்லா உறவுகளையும் போய் கண்டு காணும் பொங்கல் என்ன, அவங்கள பார்த்து பேசி சிரித்து சந்தோஷம் மகிழ்ச்சி இருந்தால் மனதிற்கு நோயே இல்லை. மனதிற்கான மருந்து மகிழ்ச்சி தான். அந்த மகிழ்ச்சி என்பது செல்ஃபோனில் வந்து விடிய விடிய நோண்டிட்டு இருக்கிறதோ, டிவியில் வந்து விடிய விடிய நம்ம வந்து படங்களை பார்ப்பதோ, வேற கேளிக்கையில் ஈடுபடுவதோ அல்ல. சரக்கு அடிக்கிறது இல்லை வந்து அடுத்தவங்களை வந்து கேலி பண்ணுவது, இதெல்லாம் சந்தோஷம். உறவுகளோடு சிரித்து பேசி மனமகிழ்ச்சியாக விளையாட்டு போட்டியெல்லாம் கலந்துக்கிட்டு சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய குழந்தைகளை பாருங்களேன், எந்த ஒரு பகை இருக்காது. உறவுகளோடு அந்த நேற்று திட்டிருப்பான் அந்த பையனோட இன்னைக்கு வந்து சேர்ந்து பேசிகிட்டு இருப்பான். அந்த அவங்களுக்குள்ள ஐயோ நேற்று திட்டானேன்ற அந்த காழ்ப்புணர்ச்சி இருக்காது, ஈகோ இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள இல்லை ஈகோ இருக்காது. அந்த குழந்தைகள் போல நம்மளை நம்ம மாற்றிக்கக்கூடிய திருநாள் தான் அந்த காணும் பொங்கல். அவங்க பேசியிருந்தா பரவாங்க, பேசினவங்க பெரிய ஆளாக இருக்கட்டும், சங்க கட்டவன் சாதியில் பெரியவன் கிராமத்தில் ஒரு பழமொழி உண்டு. உறவுகளை அனுசரித்து செல்வது என்பது, உறவுகள் என்பது ஒரு சொத்து, பணம் என்பது ஒரு சொத்து, நகை என்பது ஒரு சொத்து, வீடு என்பது ஒரு சொத்து, படிப்பு என்பது ஒரு சொத்து, வேலை என்பது ஒரு சொத்து, பிள்ளைகள் என்பது ஒரு சொத்து. இப்படியாக உறவுகள் என்பதும் ஒரு சொத்து. பேரப்பிள்ளைகள் அனைவரையும் பார்க்கும்போது அந்த அந்த வயதானவர்களுக்கு வரக்கூடிய மகிழ்ச்சி இருக்கு இல்லையா, அதெல்லாம் போய் பேரப்பிள்ளைங்களாம் கொண்டு போய் கொடுங்க. பேரப்பிள்ளைகளை நீங்களே பேரப்பிள்ளை ஒரு ஒரு பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா பேரனை பார்க்க விடவில்லை என்று ஒரு பெரியவர் சூசைட் பண்ணிக்கிட்டார், தூக்கு மாட்டி இறந்துட்டார். ஏன்னா அந்த நேரத்தில் அந்த மனம் தேடுவது என்ன தெரியுமா, அந்த பிஞ்சு மழலையின் பாசம். அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புத நாள் தான் இந்த காணும் பொங்கல். அதுக்கு தான் காணும் பொங்கல்னு வச்சாங்க. சந்தோஷம், அவங்கள போய் பார்த்து பேசி சிரித்து பொங்கல் நல்லா கொண்டாடினா, நான் இந்த வேலை பார்க்குறேன், இந்த படிப்பு படிக்கிறேன், நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்தித்து அவங்களோட சேர்ந்து எல்லாம் ஒன்றா சாப்பிட்றது, அந்த கூட்டு குடும்ப வாழ்க்கை இழந்து போன இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமாக உறவுகள் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புத பண்டிகை தான் இந்த காணும் பொங்கல் பண்டிகை. இந்த காணும் பொங்கல் பண்டிகையில் அனைவரும் உறவுகளை கண்டு அவரோடு பேசி காணும் பொங்கலை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ச்சியாக கொண்டாடி இறையருளாக அருணாச்சலேஸ்வரரை வணங்கி விளையாட்டு போட்டிலாம் கலந்துக்கிட்டு அதில் வந்து எங்கேயும் விழுந்துடாமல் அடிபட்டுறாமல் சேஃபாக. இந்த இந்த நிகழ்ச்சியோட அடிநாதம் என்னன்னா, இது இந்த கேளிக்கை அல்ல, நல்லா புரிந்து கொள்ளுங்க, இனமாறி அல்ல. தமிழினம் என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய மகிழ்ச்சியை கூட ஒரு அர்த்தமுள்ளதாக ஆக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் தான் தமிழினம். நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள் தான் இந்த பொங்கல் பண்டிகை திருநாள். இந்த பொங்கல் பண்டிகை திருநாளில் அடுத்தவர்களை காயப்படுத்தாமல், நாமளும் காயப்படாமல் மகிழ்ச்சியாக இறையருளோடு சந்தோஷமாக கலாச்சாரத்தோடு கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான பண்டிகையாக பொங்கல் திருநாள் உங்கள் அனைவருக்கும் அமையட்டும். மீண்டும் ஒரு நாள் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை கூறி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.